வரும் வரைக்கும் நிற்கிறவங்களுக்கு தான் கதை தான். புதிய லாபம் வராது, நட்டம் வராது. பாலதீவு பாலதீவு போகிறோண்டா என்ன கிலோ கூட 20 லிட்டர் வேணும்.
ஆ
சிறியா வந்துருக்கு.
ஆ
கறிமுதல் கொஞ்சம் மீன் கிடக்கு.
ஆ
ஒரு தொந்தரா போவோம். ஏன் அட்டை பண்ணையில் அடைச்சி வச்சுக்கிறாங்க.
அட்டை பண்ணு.
அதான் சரியான கஷ்டமாக கிடக்கு எங்களுக்கு.
ஓ, நிறைய இருக்கு பார்த்துருக்கு. ஆ, கரிமுரல்
ஓ, கறிமுதல் ஒரு கிலோ வரும்.
உயிரா கிடக்கு.
ஓ, இப்போதான் கொண்டு வந்தது.
எங்களோட பாரம்பரிய மீன்பிடி முறையில் இதுவும் ஒன்று. வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இது கொழும்புத்துறை. கொழும்புத்துறை இந்த வீதி வந்து பூம்புகார் அந்த பகுதிக்கு போகிற வீதி. கொழும்புத்துறையில் நிற்கிறேன். கொழும்புத்துறை துறைமுகத்து வீதியில் நிற்கிறேன். இன்றைக்கு விடிய காலமே வந்து வழிக்கிட்டு இந்த பகுதிக்கு வருவோம் என்று வந்தது. இங்கே பாருங்கள் கடல். இங்கே வந்து பிரதான வீதி பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த பகுதி இப்போ வந்து இந்த பகுதி பற்றிய சில காட்சிகளையும் விடயங்களையும் பார்க்கலாம் வாங்க. அருகில வீடு, இங்கால வந்து கடல். கடல்ல இருந்து கரை பகுதியில் வந்து இப்போ வந்து இந்த சமீப காலமாக அட்டைப்பண்ணைகள் தான் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு கூடுகள் அமைக்கப்பட்டு அந்த அம்மா ரோந்து நடவடிக்கையில் ஈடுபடணும், அதாவது பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அட்டைப்பண்ணை, இந்த அட்டைப்பண்ணைகள் இங்கால இருக்குது பாருங்கள். மிகவும் அழகான காட்சி, வருவாய் மீட்டி தரக்கூடிய ஒரு விடயமாகவும் இது பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து நடந்து நாங்கள் அந்த கொழும்பு துறைமுகம், இந்த துறைமுகம் எப்படி இருக்குது, இன்று அந்த துறைமுகத்தின் நிலைமை என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து நாங்கள் இந்த கொழும்பு துறைமுகத்தை நோக்கி போவோம். நடந்தால் போகணும், ஒரு சிறிய தூரம் தான் நடந்து போவோம். கடல் பகுதியாக இருந்தாலும், அதாவது கடலை நம்பி வாழ்கிற மீனவ மக்கள் இருந்தாலும் இங்கு விவசாயமும் அதாவது கால்நடை வளர்ப்புகளும் மக்கள் செய்து வருகிறோம். மேய்ச்சலுக்கு கூட்டிக் கொண்டு செல்லணும்னு நினைக்கிறேன். இந்த பகுதியில் பார்த்தா தெரியும், இந்த தொழிலுக்கு போய் வருகிறோமோ இன்னும் தெரியல. இந்த தொழிலுக்கு சென்று அந்த படகுகள் வந்து இந்த கரையில் வந்து பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. என்ன விஷயம்னு சொன்னால் வந்து இங்கே வந்து இந்த துறையில் வந்து இந்த ரோட்டில் வீதியில் வந்து வாகனத்தை விட்டுட்டு போட்டில் ஏறி நாங்கள் தொழிலுக்கு செல்லலாம். முடிய உடனே இந்த வாகனத்தை அருகில் இருக்குது, வீதிக்கு அருகில் இருக்குது. இந்த தரிப்பிடம் வந்து வீதிக்கு அருகில் இருக்குது. இயந்திரம் மூலமான மீன்பிடி படகுகள் மூலம் செய்யணும். அதாவது கையால் வலிச்சு, அதாவது வந்து மனித வலு மூலமாக இயங்குகின்ற படகுகளை கொண்டும் இந்த பகுதியில் மீன்பிடி நடவடிக்கை நடைபெற்று வருகின்றது.
இங்கே பாருங்கள், சூரியன் வழியே தலையை காட்டுது. நான் வந்து இந்த கொழும்புத்துறை துறைமுகத்தை அந்த துறையை நோக்கி போகிறேன். இதில் தொழிலாளர் வந்து ஆமாம் மீனவர்கள் வந்து கரியற காட்சி இருக்குது. சரி வாங்க பார்ப்போம் போய். அழகியல் காட்சி, இந்த மாதிரி காட்சி பார்ப்பது அரிது. இதால் தான் நான் அங்கே போக வேண்டியிருக்கு. இந்த பகுதியில் வந்து ஒரு தொழில் முடிந்து 2-3 அண்ணாக்கள் வந்திருக்கணும். வந்து அவர்கிட்ட கதைச்சு பார்க்கலாம், தொழில் சார்ந்து கொஞ்சம் கதைச்சு பார்க்கலாம் வாங்க. பார்த்து தான் நடக்கணும் புது பழக்கம். அண்ணா வணக்கம் அண்ணா. இப்போ எங்கே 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 வரையும் போயிட்டு வரீங்க?
மண்டதை வட்டம்
மண்டபம் வேண்டாம், எவ்வளோ தூரம் வரும் இங்கேருந்து?
2 7 கிலோமீட்டர்.
7 கிலோமீட்டர். விடிய காலையில் ஈவினிங் போகிறதா இல்லது
நான் இதை 1 மணிக்கு போய்
விடிய போகிறோம். போயிட்டு நித்திரை மட்டும் தான் இருக்குது.
வரும் வரைக்கும் தான்.
அப்படி ஓகே. இது எவ்வளோ என்ன என்ன எவ்வளோ முடியும்?
எங்களுக்கு 10 லிட்டர் முடியும், 8 லிட்டர்.
நான் கேட்க என்ன சொன்னால் இப்போ போய் செலவழித்து போய் வர்ற அளவுக்கு புதிய பெருமா?
ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி வருது.
ஆ
நட்டம் பாறை இல்லை பெருசா.
நட்டம் பெறாதானே. ஆனால் உடல் கலை இருக்கும் என்ன?
உடல் கலை தான் கூடிய லாபம் வராது, நட்டம் வராது.
ஆ வேற எந்த பகுதிக்கு போகிற நீங்கள்?
வேற இங்கால பாலதீவு பாலதீவு போகிறோண்டா என்ன கிலோ கூட 20 லிட்டர் வேணும்.
ஆ ஆ ஆ என்ன மாதிரியான மீன்கள் கூட இந்த முறை வந்திருக்கு?
இன்றைக்கு சிறியா வந்துருக்கு
ஆ
கரிமுதல் கொஞ்சம் மீன் கிடக்குது.
ஆ ஆ இப்போ எந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு போறீங்க? கூலர் கப்பலில் ஏற்றுற கூலருக்கு ஏற்றுறதா இல்லை அது நீங்கள்?
இல்லை இல்லை, இந்த சின்ன சந்தை இருக்கு இங்கே கொழம்புத்துறைக்கு.
ஆ
நல்ல மாதிரியா கொடுக்குது. கொஞ்சம் வியாபாரி வருவாங்க, அதை கூறுறது
ஆ கூறி வைக்கிறதா?
கூறி விற்கிறது.
அப்போ இந்த இது அண்டி உங்காலும் இருக்குல்ல சந்தைகள் வேறு வேறு
அங்கால அது ஒவ்வொரு சங்கத்துக்கும் ஒவ்வொரு சந்தை.
குருநகர், பாசூர், அங்கே காக்காதி வரையும் போகுதுண்ணே.
பாசம் ஓ காக்கதை மட்டும் போகுது, அதுக்கு அங்கால இல்லை.
இப்போ இங்கே போகிறல நீங்கள் இந்த பக்கம் இந்த கீரதீவோ சொல்லுவாங்களே,
அதை போடுறாங்க.
சங்குப்பட்டி பக்கம்.
ஓ சங்கப்பட்டி கேரளை போடுறாங்க.
ஆ இப்போ தொழில் வாய்ப்பு இந்த காலத்துல தொழில் வாய்ப்பு எப்படி இப்போ?
இப்போ சுதந்திரமா இல்லைனா போகக்கூடிய மாதிரி இருக்கா இல்லை?
சுதந்திரம் போக அட்டை பண்ணையில் அடைச்சி வச்சுக்கிறாங்க.
அட்டை பண்ண ஓ நிறைய இருக்கு பார்த்துருக்கு.
கடனுங்களை சரியான கஷ்டமாக கிடக்கு எங்களுக்கு. எங்களுக்கு இங்கே கப்பலும் ஓடுற இல்லை, நாங்கள் கடத்தலும் செய்கிற இல்லை, ஆக்களை முறிச்சு தான் எங்களை தொழில். ஆனால் இங்கே கடனுங்களை அட்டை பண்ண தொழில் செய்யலாம். பெருந்தொழில் இல்லை எங்கள்கிட்ட, எல்லாம் சிறு தொழில் தான். ஆனால் செய்யலாம் போச்சு இந்த அட்டை பண்ண.
அட்டை பண்ண ஊடி போச்சு அப்படியா?
கூடி என்ன ஃபுல்லாக அட்டை பண்ண. இங்கே பாருங்க, இப்படியே பார்த்தா மறையுது என்ன.
அந்த பண்ணை சைட்டு எல்லாம் பார்த்துருக்கேன். பண்ணை அங்கால இந்த உங்கால அங்கே சங்குப்பட்டி சைடு எல்லாம் பார்த்துருக்கேன்.
ஓ பண்ண அங்கால சைடு அட்டை பண்ண
அட்டை பண்ணையெல்லாம் வருமானம் வருமா கூட?
வருமானம் வருதுன்னா எப்படி என்றால் அது முதல் உள்ளவன் காசை விட்டு செய்கிறான். எங்களுக்கு மிஞ்சி போனால் ஒரு 3 லட்சம் தான் முதல்ல. அவன் 20 லட்சம் 30 லட்சத்தை விட்டுட்டு செய்கிறான். அவன் முதலாளி மாதிரி வேறு வேறு வேலை செய்கிறார்கள். வெளிநாட்டுக்காரர் ஆக்களை வச்சு காசு உள்ள உழைச்சி கொண்டு போகிறான்.
காக்களை வச்சுக்கிறாங்களோ?
நாங்கள் இங்கே கடற்கா கண்டுபிடிச்சி கலட்டி கொண்டு வருவோம்.
இப்போ நண்டுகள் இங்கே கிடைக்குமா? இங்கே கிடைக்க அரிதா இருக்கு. இப்போ இந்த பெரும் நண்டுகள்
சரி, சரியான குறை, சரியான குறை.
ஏத்துறாங்களோ இல்லை கிடைக்கிறது இல்லையோ?
வாரம் மாதம் கொஞ்சம் 1-2 வரும்.
அந்த காத்துக்கு அப்படியே இல்லை?
காற்றுக்கு பனி தங்கி நீ தான் கூட வாரது. இப்போ குறை எல்லாத்தையும் வீடியோ.
இது என்ன மீன்? இந்த மீன் என்னன்னா
கரிமுறை கரிமுறை கரிமுறை.
கறி முரல்.
ஓ கரிமுறை.
முறை முறை அந்த முறைன்னா அந்த
முரல் என்ன மெல்லிசு நீளம், இது கரிமுரல்னு சொல்கிறேன்.
ஓ ஒரு மீன் என்ன என்ன ஒரு கிலோ வருமா?
ஒரு கிலோ வரும்.
உயிரா கிடக்கு.
ஓ இப்போதான் கொண்டு வந்தது.
நீங்களும் இந்த ஐசகள் பாய்க்கிறீல்ல?
பாய்க்கிறது இல்லாட்டி அவங்க வியாபாரி மாதிரி நட்டப்பட்டுருவாங்க.
பாய்க்கிற இல்லாட்டி கஷ்டம் தானே?
கொண்டு போய் விற்கிற அளவில் நாளைக்கு அப்புறம் அடுத்த நாள் வர மாட்டாங்க.
பழதா போனால் கதை முடிஞ்சு தானே?
அப்புறம் நாங்கள்லாம் கொண்டு வருவோம்.
இதுக்கே மீன் இருக்கோ?
என்னங்க இந்த மீன்கிற பெரிய சித்திரவதையாக இருக்கும்.
இதுக்கே மீன் இருக்கோ?
வந்து வேறுங்க
ஆனால் மீன் இப்போ வலை போடுறோம் நான் தெரிஞ்சிருக்கேன். சரி, நான் கஷ்டம் பண்ணிக்கிறேன்.
இது எடுத்தாக்கிறது காசு தான்.
இந்த வீதி வந்து இந்த கொழும்பு துறை முகத்துக்கு போகிற அந்த சிறிய வீதி. இந்த வீதியில் அங்கிருந்து தான் வந்து ஆரம்பத்தில் வந்து படகு ஏறுவார்கள். ஆனால் இப்போ அந்த அங்கிருந்து இல்லை, இப்போ ரோட்டு கரையிலேயே நின்று படகுகளை வச்சு கரை ஏறினோம். இந்த வீதி செப்பனிடப்படவில்லை. அதை நான் நினைக்கிறேன் வந்து இந்த வீதி அமைக்கப்பட்ட ஆரம்பத்தில் அமைக்கப்பட்ட நாளிலிருந்து செப்பனிடப்படவில்லை என்று தான் நினைக்கிறேன். அவ்வளவு நடக்கவே முடியாத ஒரு நிலையில் இருக்குது. அதனால தான் வந்து இந்த துறையை பாவிக்காமல், துறையும் வந்து ஒரு கட்டுமானங்கள் இல்லாமல் இந்த கண்ணு கட்டின தூரத்தில் தெரியுது, இல்லாமல் ஒரு சின்ன ஒரு ஊர் ஒன்று போடப்பட்டிருக்கு மீனவர்களால். அவ்வளவுதான். அந்த துறைன்றது பேருக்கு இருக்க வழியே இங்கே வந்து யாருமே இந்த இங்கேருந்து படகு ஏறுறதோ படகு இறக்கமோ இல்லாட்டி மீன் பிடி நடவடிக்கைக்கோ போகிறது மாதிரி தெரியலை. எல்லாருமே அந்த வீதி ஓரங்கள்லேருந்து படகுகளை தரித்து விட்டு சென்று தொழிலுக்கு செல்லினோம்.
இதில் வந்து என்னன்னு சொன்னால் பறிக்கூடன்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அது எங்களோட பாரம்பரிய மீன்பிடி முறையில் இதுவும் ஒன்று. இது வந்து பழுதடைஞ்ச நிலையில் இருக்குது. இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் வந்து இதுக்குள்ளே இரையை வைத்து கடலுக்குள்ளே கொண்டு போட்டு விட்டால் மீன் எல்லாம் வந்து அந்த இரையை தேடி வந்து இதில் மாட்டிக்கொள்ளும். இது ஒரு பாரம்பரிய ஒரு மீன்பிடி முறை. இந்த தொழில் முடிஞ்சு ஆக்கள் வெளியினம். இந்த சூரியனும் வருது. அந்த காட்சியை பாருங்க, எவ்வளோ ரம்மியமான ஒரு காட்சி, காண கிடைக்காத காட்சி சில பேருக்கு. சரி, நாங்கள் துறையை நோக்கி போவோம். என்ன சொன்னாலும் வந்து இந்த பகுதியில் வந்து இந்த அண்ணன் சொன்ன மாதிரி வந்து தொழில் கொஞ்சம் கஷ்டம்தான், இறால் பண்ணைகள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம அதால் வந்து தங்களோட வாழ்வாதாரம் தங்களுக்கு இடையூறாக இருக்குது என்று சொல்லினோம். இதுதான் அந்த துறைமுகம். இந்த சிறிய நிலப்பகுதி தான் அந்த கொழும்பு துறைமுகம். இதில் மீனவர்களால் அமைக்கப்பட்ட சிறிய ஒரு இது, அதுவும் பாவநிலை இல்லை. இதுதான் அந்த துறைமுகம். அண்ணா சொன்னது போல் வந்து பார்க்கிற இடம் எல்லாமே வந்து அட்டை பண்ணைகள்லாம். அங்கே பாருங்கள், அட்டை பண்ணைகள்லாம் இருக்குது. பார்க்குற இடமெல்லாம் அட்டை பண்ணைகள்லாம். சரி, இந்த நிலைமையை பாருங்கள். இந்த துறைமுகத்தின் நிலைமை இது அப்படி தான் இருக்குது. நான் சொன்னது மாதிரி இப்படி தான் இருக்குது பாருங்கள். உடைந்த நிலை இருக்குது. எதனால் வந்து இப்படி உடைந்திருக்குன்னு தெரியல, ஆனால் உடைந்திருக்கு. மீனவர்கள் வந்து தொழிலால் வந்து கொண்டிருக்கணும். அயல் கிராமங்கள் மிகவும் அழகான ரம்மியமான காட்சி இது. இதான் வந்து அந்த ஆரம்பத்தில் நான் சொன்னேன் தானே, அந்த துறை கொழும்பு துறை என்று சொல்ல அந்த கொழும்புத்துறை என்ற ஊருக்கான பேர் வர்றதுக்கான காரணமான இந்த துறை இதுதான். இதுல இருந்து தான் வழுக்குது, செருப்பை கழட்டிட்டு போவோம். அந்த இதுல இருந்து தான் வந்து இதால வந்து இந்த பகுதியால் தான் வந்து இதுல கப்பல்கள் நிறுத்தப்பட்டு பொருட்கள் இங்கால பரிமாறப்படுறதும் மீன் வந்து போகிறதும் நடைபெற்று வந்தது. இன்று இந்த துறைமுகத்தின் இந்த துறையின் வந்து நிலைமை இதுதான், இடிந்து போய் உடைஞ்சு போயிருக்கு. மக்கள் பாவனைக்கு இல்லை, பாவனைக்கு உதவாத ஒரு நிலையிலான் இந்த துறைமுகம் இருக்குது. இது முதல் கட்டுமானம் செய்கிற மாதிரி தெரியல, கனகாலமாக இந்த நிலையிலான் இருக்குது. அதனால் மக்கள் விரக்தியடைந்து வீதி ஓரங்களில் படகுகளை நிறுத்தி தமது தொழில் நடவடிக்கையில் ஈடுபடுகிறாங்க. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல வேணும். இந்த கொழும்பு துறை, இந்த துறைமுகம், இது துறைமுகம், இந்த துறைமுகத்துக்கு கொழும்பு துறை முகம், கொழும்புத்துறை என்று பேர் வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னால், ஆரம்ப காலத்தில் ஒல்லாந்தர் போர்த்துகீயர் அந்த மாதிரியான காலங்களில் வந்து கொழும்புல இருந்தும் சரி, வேறு வெளி மாவட்டம் வெளிநாடுகளிலும் சரி, முக்கியமாக கொழும்பிலிருந்து வந்து இந்த கடல் மார்க்கமாக இந்த துறை ஊடாகத்தான் யாழ் மாவட்டத்துக்கான பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டது. இங்கே உள்ள பொருட்கள் வந்து இந்த துறை ஊடாக தான் கொழும்பு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அப்போ கொழும்பிலிருந்து பொருட்கள் இங்கே வருவதும் போவதுமாக இருந்தபடியால் வந்து இந்த துறைமுகத்தை வந்து கொழும்பு துறை என்று சொல்லி அழைத்து வந்தார்கள். அது காலப்போக்கில் அப்படியே வழக்கத்தில் வந்து கொழும்பு துறை என்று அழைக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் இருக்குது, ஆனால் துறைக்கு பேர் கொழும்புத்துறை. இந்த கொழும்புத்துறை என்ற பேர் வர்றதுக்கு இதுதான் காரணம். கொழும்புல இருந்து வந்து பொருட்கள் வந்து வியாபார நடவடிக்கைகள் இந்த பகுதியில் இடம்பெற்றதால வந்து இந்த பகுதி கொழும்புத்துறை என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. துறையை பாருங்க, துறையின் நிலைமையை பாருங்க. அழகியல் காட்சி வளமான பகுதி, ஆனால் ஒரு பயன்பாட்டுக்கு உதவாத ஒரு நிலையில இருக்குது. மிகவும் கவலைக்குரிய விடயம்தான். எதிர்காலத்தில் இப்படியான இடங்கள் புனரமைக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு வந்தால் சுற்றுலா பயணிகளும் வந்து வந்து போவார்கள். சரி, ஊர் மக்களுக்கும் அது பிரியோசமான விடயமாக அமையும். அழகிய இடங்கள் இல்லை, அழகிய இடங்களை இப்படி நாங்கள் விட்டோம்னு சொன்னால் இப்படியாது காலப்போக்கில் அந்த இடமே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி நேயர்களே, நீ இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம்.